அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், குரு பகவான் அதிசார பயிற்சி அடைகிறார். இப்போ மிதுன ராசியில் குரு பகவான் வியாழ பகவான் இருக்கிறார். இவர் வந்து மிதுனத்திலேருந்து இப்போ கடகராசிக்கு அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை பயிற்சியாகிறார். மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து சில ராசிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் கொஞ்சம் கூடவாக இருக்கும், மைனஸ் வந்து கொஞ்சம் குறையும். ஒரு 5 ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவிட்டி கொஞ்சம் கூடுதலாக குருவால் இருக்கும். ஸோ அந்த ராசிக்காரர்கள் மட்டும் தங்களால் முடிஞ்ச வியாழனுக்கு குரு பகவானுக்கு பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி வந்து குறையும். இருந்தாலும் உங்களுடைய இப்போ என்ன தசை தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறதான் மெயின் வந்து. ஸோ இது கோச்சார் ரீதியாக நடக்கிற ஒரு அதிசார பயிற்சி தான். ஸோ இதை வச்சு பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் நெகட்டிவ்னஸ் கொஞ்சம் கூடும் வியாழனால், அதாவது தீய பலன்கள் கொஞ்சம் கூடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மேஷ ராசிக்காரர்கள், அதுக்கு அடுத்து கடக ராசிக்காரர்கள், ஸோ அதுக்கப்புறம் துலாம் ராசிக்காரர்கள், அதுக்கப்புறம் தனுசு ராசிக்காரர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்ப ராசிக்காரர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இந்த 5 ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அதிசார வியாழனுடைய அதிசார பயிற்சியால் தீய பலன்கள் கொஞ்சம் கூடும், நல்ல பலன்கள் கொஞ்சம் குறையும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள் பண்ணிங்கன்னா நெகட்டிவிட்டி வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.